வந்தவன் கடவுளம்மா, தனியாய் கனிஞ்சவ தேவியம்மா. கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, தனியாய் கனிஞ்சவ தேவியம்மா. உள்ளாய் முளைச்சவ சக்தியம்மா, பூவாய் மலர்ந்தவள் காளியம்மா. மந்தையிலே வெள்ளாடு அது சந்தைக்கு வந்தா சாப்பாடு. மந்தையிலே வெள்ளாடு அது சந்தைக்கு வந்தா சாப்பாடு. பந்திக்கு முந்திரே பெரும்பாடு, பந்திக்கு முந்திரே பெரும்பாடு. அதே படிச்சவே வகுத்த பண்பாடு. கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, தனியாய் கனிஞ்சவ தேவியம்மா. உள்ளாய் முளைச்சவ சக்தியம்மா, பூவாய் மலர்ந்தவள் காளியம்மா. ஆண்டி கையில் திருவோடு இனம் அவனுக்கு வேலை தெருவோடு. ஆண்டி கையில் திருவோடு இனம் அவனுக்கு வேலை தெருவோடு. இருப்பவன் சண்டை பொருளோடு, இந்த ஏழையின் சண்டை பயிரோடு. இருப்பவன் சண்டை பொருளோடு, இந்த ஏழையின் சண்டை பயிரோடு. கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, தனியாய் கனிஞ்சவ தேவியம்மா. உள்ளாய் முளைச்சவ சக்தியம்மா, பூவாய் மலர்ந்தவள் காளியம்மா. காக்காய் உண்டு நரியுண்டு வரி கழுதைகள் உண்டு புலியுண்டு. மனிதனின் எத்தனை வகையுண்டு, மனிதனின் எத்தனையோ வகையுண்டு. அவர் வாழ்க்கை தெரியும் யாருக்கு? கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, தனியாய் கனிஞ்சவ தேவியம்மா. உள்ளாய் முளைச்சவ சக்தியம்மா, பூவாய் மலர்ந்தவள்.
சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ ராமதேவாய நமக.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் பூமிசை எண்ணம்பாலிக்குமாறு கண்டின்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. ஓ ஓ ஓ. திருச்சிற்றம்பலம், சிவ சிதம்பரம், சிவ சிவ சிவ. ஐயா, இன்னைக்கு நம்மளுக்கு அன்னதானம் கொடுத்துருக்கிறது இளஞ்செம்பூர் கிராமத்தை சேர்ந்த குருசாமி தேவர் அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு அவங்களுடைய பேத்தி பூரணவல்லி முருகேசன் அவர்கள் நம்மளுக்கு அன்னதானம் கொடுத்துருக்காங்க. இந்த பொன்னாளில் அந்த ஐயாவோட ஆத்மாவும் இறைவன் அருளோட நலமுடன் இருக்கணும். அன்னதானம் கொடுத்தவங்களும் ஆண்டவன் அருளோட நலமுடன் வாழ நம்ம அனைவரும் வேண்டிக் கொண்டு அன்னதானத்தை சாப்பிடலாம். புதுசாக வந்தவங்க கொஞ்சம் கவனிச்சுக்கோங்கய்யா. உங்களுக்கு முன்னாடி தண்ணி இருக்கும். உங்கள் வளர்ச்சி சாதத்தை மூணு சுற்று சுற்றிக்கணும். சுற்றிட்டு மீதம் உள்ள தண்ணியை நம்ம குடிச்சுக்கலாம். அதுக்கடுத்து இந்த இலை கொண்டு வருவாங்க. சாப்பாடு பொங்கல் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதில் எடுத்து வச்ச பின்னாடி தான் நம்ம சாப்பிடணும்.
வந்தவ கடவுள் அம்மா, கனியாய் கனிஞ்சவள் தேவி அம்மா, புல்லாய் முளைச்சவ சக்தியம்மா, பூவாய் மலர்ந்தவள் காளியம்மா.